SSRJ channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான காணாங்கெளுத்தி மீன் எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பொதுவாக வந்து மீன் குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா தண்ணி ஆகிடும் சில நேரத்தில். சில பேர் வைக்கும் போது திக்காக வைப்பாங்க, சில பேர் வந்து தண்ணியாக ஆகிடும். ஸோ அந்த தண்ணியாக இருக்கும் போது என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி நம்ம ஊற்றுவோம். கொஞ்சம் குழம்பு வந்து திக்னஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க. சில பேர் இல்லைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து காரம் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இப்போ சின்ன குழந்தைகளெல்லாம் கொடுக்குறோன்னா மீன் குழம்பு வந்து காரமாக இருக்குது அப்படின்னா அவங்க பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, உரப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ வந்து மிளகாத்தூள் வந்து நம்ம கம்மியாக போட்டாலுமே குழம்பு வந்து எப்படி நம்மளுக்கு திக்காக இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட் நம்ம எப்பொழுதும் போல் வந்து குழம்புக்கு தேவையான அளவு நீங்கள் புளியை வந்து எடுத்துங்க. அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி. ஸோ அந்த வெங்காயம் தக்காளி எப்பொழுதுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா எண்ணெய் சட்டியில் போட்டு நம்ம வதக்கிட்டு தான் வந்து புளியை கரைச்சி ஊற்றுவோம். ஸோ இதில் என்ன ஒரு டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எவ்வளவு நீங்கள் புளி போடுறீங்களோ உங்களுக்கு குழம்பு எவ்வளவு வேணுமோ அதுக்கு தகுந்தாப்பில் வெங்காயம் எடுத்துங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயம் 2 பெரிய தக்காளி நான் எடுத்திருக்கேன். ஸோ வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு அதை மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு நல்லா நைவாக அரைச்சிங்க. நல்லா நேசாக அப்படியே நைஸாக நீங்கள் அரைச்சிங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி ரெண்டுமே சேர்த்து நான் அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ எப்பொழுதும் போல் இப்போ வந்து கடுகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு, வெந்தயம், கருவேப்பிலை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எப்பொழுதும் போல் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு கடுகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு, நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு, அதை வந்து என்ன பண்ணிக்கிறீங்கன்னா அதில் சேர்த்துங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்குங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. நான் சொன்னேன் இல்லையா குழம்பு வந்து திக்காக நம்மளுக்கு இருக்கும். மிளகாத்தூள் கொஞ்சம் நம்ம கம்மியாக போட்டாலுமே தேங்காயும் அரைச்சி ஊற்ற வேண்டிய தேவையில்லை. நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து திக்காக கிடைக்கிறதுக்கான ஒரு டிப்ஸுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இதுதான். நார்மலாக நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு புளியை கரைச்சி ஊற்றும் போது உங்களுக்கு அந்த ஒரு திக்னஸ் இருக்காது. இதுவே நீங்கள் வெங்காயம் தக்காளி அரைச்சிட்டு அதை எண்ணெயில் நல்லா வந்து வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ நீங்கள் புளியை கரைச்சி ஊற்றுனீங்கன்னா ஒரு திக்னஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு தெரியும். நார்மலாக புளிக்கரைசல் ஊற்றுறதுக்கும் இதை அரைச்சி ஊற்றும் போது உங்களுக்கு ஒரு திக்னஸ் நல்லாயிருக்கும். அது எப்பொழுதும் போல் நீங்கள் வந்து தேவையான அளவு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் போட்டுங்க. நான் மிளகாய்த்தூள் வந்து கலந்த தூள் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. உப்பு நல்லா தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு நல்லா கலக்கிட்டு நீங்கள் வந்து மூடி வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதி வந்துடும் உங்களுக்கு. குழம்பு கொதிக்கும் போதே உங்களுக்கு அந்த திக்னஸ் நல்லா தெரியுது பாருங்கள். நல்லா திக்காக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அந்த வெங்காயம் தக்காளி நம்ம அரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா திக்காக இருக்கும். ரெண்டாவது நார்மலாக இருக்கிறத விட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. மீன் குழம்பு இல்லாமல் சாதாரணமாக புளிக்குழம்பு வச்சாலும் இதே மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். புளிக்குழம்புக்குமே நல்லா திக்காக உங்களுக்கு ஒரு இது இருக்கும். அதுக்கப்புறம் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் மீன் துண்டுகளை அதில் சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கிட்டு அதை மூடி போட்டு வேக விட்டுருங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. உங்களுக்கு குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு ஒரு சூப்பரான சுவையான மீன் குழம்பு உங்களுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.